Hi friends, Sirukizhangu poriyal எப்படி செய்யுதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். சிறுகிழங்கு நமக்கு சீசனல் டைமில் தான் கிடைக்கும். பொங்கல் சமயத்தில் தான் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் பொங்கல் சமயத்தில் சாப்பிடுங்க. இது திருநெல்வேலி சைடு ரொம்ப ஃபேமஸ். அவங்க டீக்கு கூட ஸ்நாக்ஸாக வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சிறுகிழங்கு தோல் எடுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு 1 ஹவர் தண்ணியில் போட்டிங்கன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். குக்கரில் நீங்கள் வச்சிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்டியாக வராது. நீங்கள் கத்தி வச்சு சுரண்டி எடுத்திங்கன்னா நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். தோல் எடுத்ததுக்கப்புறம் அதை நல்லா மண் இல்லாமல் கழுவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா சின்ன சின்ன பீஸாக சிறுகிழங்கை கட் பண்ணிக்கோங்க. இந்த சைஸில் கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சிறுகிழங்கு சேர்த்து மஞ்சள், தேவையான அளவு உப்பு போட்டு பெருங்காயம் சேர்த்து வேக வைக்கணும். சிறுகிழங்கு சீக்கிரமாக வெந்துடும். அதனால் 10 மினிட்ஸ்க்குள்ளேயே அதை நம்ம பார்த்து வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ மசாலா ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். மசாலாவுக்கு 4-5 காஞ்ச மிளகாய் எடுத்து நம்ம லேசாக எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு 4-5 பற்கள் நீங்கள் தேங்காய் எடுத்துக்கணும். அதையும் சின்னதாக கட் பண்ணி தேங்காய், சீரகம், காஞ்ச மிளகாய் நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம். காஞ்ச மிளகாய்க்கு பதில் மிளகாய் கூட நீங்கள் சேர்த்து அரைக்கலாம். அதுவுமே நல்லா தான் இருக்கும். அந்த ஸ்டைலுமே உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த ஸ்டைல் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணுறோம். நீங்கள் மசாலா ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம், அப்படியும் செய்யலாம். இப்போ மசாலா நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம சிறுகிழங்கு சேர்த்து நல்லா கிளறி விடணும். உப்பு பத்தலைன்னா தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக சிறுகிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார், ரசத்துக்கு, தயிர் சாதத்துலாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் பிடிக்கும். பாய்.